என்ன சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? Episiotomy பிரசவ பாதையில் நறுக்குன்னு கட் பண்ணி தான் இந்த பேபியை வெளியில் எடுக்கிறாங்க இல்லையா? அது பண்ணாலும் சரி, ஆயுதம் போட்டு எடுத்தாலும் சரி, பிரசவ பாதையை இந்த இடம் ஃபுல்லாக இருக்குங்களா, அங்கே அப்படியே நாசமாயிரும். அது தையெல்லாம் போட்டு உங்களுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் இல்லை சிலவங்களுக்கு 30 நாள் கூட வலி இருக்கும், சிலவங்களுக்கு அதை தாண்டியும் இருக்கும். இந்த எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா அந்த இது எளிமையாக குணமாயிடும். 3 பந்து வாங்கிக்கோங்க. எல்லாம் சிரிக்கிற முகம், நமக்கும் அது பார்க்குறது வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மோஷன் போகிற இடத்துக்கும் பிரசவ பாதை இடத்துக்கும் இந்த இடத்துல தையல் போட்டுப்பாங்க, இந்த இடத்துல வைக்கணும். ஸோ ஒரு பந்து எடுத்து மெதுவாக கீழே episiotomy தையல் போட்டதுக்கு கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கோங்க. இதை ரெண்டும் கையில் பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் அது மேலே தான் உட்காந்துருக்கிறேன். மோஷன் போடுற தூரத்துக்கும் episiotomy தையல் போடுறதுக்கும் நடுவில், சரிங்களா? இப்போ நம்பர் 1, மூச்சை ஃபுல்லாக உள்ளே இழுக்கணும். உள்ளே எடுத்துட்டிங்களா? உள்ளே இழுக்கும் போது இதை அப்படியே அமுக்கணும். இதை அமுக்கிற நேரத்தில் கீழே பந்தையும் அமுக்குறீங்க. ஸோ 1, மெதுவாக விடுறீங்க, கீழேயும் மெதுவாக விடுற ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம். மூச்சு உள்ளே இழுக்கணும். 1, மூச்சு எவ்வளோ நேரம் உள்ளே பிடிச்சிருக்கணும்? ஒரு 7 செகண்ட். மனசுக்குள்ளே 7 எண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7. 1 2. இது மாதிரி காலையில் ஒரு 12, சாயங்காலம் ஒரு 12, முடிஞ்சால் மதியம் ஒரு 12, தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 12. இது செய்யும் போது கட்டாயம் தையல் போட்ட இடத்துல வலி இருக்கும். 2 பேரஸ்டமால் மாத்திரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. இதை தொடர்ந்து 21 நாள் செய்யுங்க. பிரசவ பாதையும் நல்லா ஆகிடும், வலியும் கம்மியாயிடும். உங்களுக்கு பின்னாடி உடலுறவு பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது.